பாலு, சீக்கிரம் எழுந்து வா. உன்னை பார்க்க நான் காத்திருக்கேன்னு நான் சொன்னேன், கேட்கல, நீ கேட்கல, போயிட்ட. எங்கே போன? கந்தர்வர்களுக்காக பாடுறதுக்காக போயிட்டியா? இங்கே உலகம் ஒரு சூன்யமாக போச்சு. உலகத்தில் ஒன்றும் எனக்கு தெரியல. பேசுகிறதுக்கு பேச்சு வரல, சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை, என்ன சொல்கிறதுன்னே தெரியல.
வணக்கம், நான் மனோபாலா. திரு SPB அவர்களின் இழப்பு இசைத்துறைக்கு ஒரு பெரிய இழப்புன்னு சொல்கிறாங்க. இசைத்துறைக்கு மட்டும் இல்லைங்க, இண்டஸ்ட்ரிக்கே இழப்பு. நான் இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் உள்ளே நுழைஞ்ச பிறகு நான் கூ அண்ணான்னு கூப்பிட்ற ஒரே நபர் அவர் தான். அந்த வேதனை அடங்க மாட்டேங்குது. பாலா பாலான்னு த என் தம்பி என் தம்பின்னுவார். எத்தனையோ விதமான பாடல்கள், பாட்டு லிரிக் காப்பியை கொண்டு போய் கொடுக்க போது அந்த அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு அவர் கொடுக்குற மரியாதையே போதும். அங்கேருந்து டைரக்டர் ஆகியிருக்கேன். டைரக்டர் ஆன பிறகு அவர் அதே மரியாதை தான் வச்சுருந்தார். இங்கே இல்லாமல் ஹிந்தி பட உலகில் நான் போய் ஹிந்தி படம் டைரக்ட் பண்ண போது என்னுடைய பூஜை சாங்கு அவர் தான் பாடினார். லதா மங்கேஷ்கர் லைவ் ரெண்டு வருஷம் கழித்து லதா மங்கேஷ்கர் வராங்க. அவங்க திட்டம்னு சொல்லிட்டாங்க, இதெல்லாம் ட்ராக் அனுப்புங்க, நான் பாடிட்டு அனுப்புகிறேன்னு சொல்லிட்டாங்க. அப்படியே அண்ணாக்கிட்ட போய், அண்ணா என் லைஃப் டைம் ஆம்பிஷன் என் படத்துக்கு லதா மங்கேஷ்கர் பாடுறது தான், இது நடக்காமல் போயிடுது போலக்குன்னா நீங்கள் தான் அந்த அம்மாட்ட பேசணும்னு சொல்லி, இப்போ நான் பேசுகிறப்பா ஏப்பா நீ ஒரி பண்ணுற, அந்த அம்மா வருவாங்க கவலைப்படாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு பேசி அந்த அம்மா வர வச்சு லைவ் ரெக்கார்டிங் பண்ணார். என்னுடைய ஹிந்தி படம் அந்த பாட்டு அந்த வருஷத்து best picturising song, best song அப்படிங்கிற பல விருதுகள் வாங்கிச்சு. இதெல்லாம் எப்படி நான் மறக்கிறது? ஒவ்வொரு விஷயம் அதோ என்னோட பாட்டு பாடுங்கன்னு ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சி மூலமாக ரெண்டு வருஷம் அவரோட பயணப்பட்டேன். அது எப்படி எத்தனை வெளிநாட்டு பயணங்கள், எத்தனை பேக் ஸ்டேஜ் பேக் ஸ்டேஜில் முடிச்சிட்டியாப்பா உன் போர்ஷன் முடிச்சிட்டியா அப்படின்லாம் கேட்பார். இப்படி ஒவ்வொரு தரையும் என்னை என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தவர் அவர். அந்த மனுஷன் இப்போ இல்லை.
இல்லை, அவர் இருக்கார், இங்கே தான் இருக்கார், இங்கே தான் இருக்கார், இங்கே தான் இருக்கார். அவர் பாடல் இருக்கிற வரைக்கும் அவர் இருந்துகிட்டே இருப்பார். அன்னாருடைய குடும்பத்தினருக்கு, சரணுக்கும் அவங்க குடும்பத்தில் இருக்கிற மற்றவங்களுக்கும் எப்படி ஆறுதல் சொல்லுவேனே தெரியல.
SPB சார், நாற்பதாயிரம் பாடல்கள் உங்கள் குரலுக்கு வாயசைக்கும் பெரும் வாய்ப்பு எனக்கும் கிடைத்தது. உங்களை பிரிந்து வாடும் உங்கள் குடும்பத்திற்கும் நான் உட்பட கோடிக்கணக்கான ரசிகர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மறக்க முடியாது பாலு சார், மறக்கவே முடியாது.
நான் இசையமைத்த எத்தனையோ பாடல்களுக்கு உயிர் கொடுத்தவர் இன்றைக்கு அண்ணன் எஸ்பிபி அவர்கள் உயிர் இழந்து விட்டார் என்று சொல்லும்போது உண்மையிலே தாங்க முடியல என்னால். இதை வந்து ஏன்னா அவருடைய இழப்பு தமிழகத்துக்கு மட்டுமல்ல, இந்திய திரையுலகத்துக்கு ஒரு பெரிய இழப்பு.
வணக்கம். என்ன பேசுறதுன்னு வார்த்தைகள் வரல. ஏன்னா SPB ஐயா நம்மளை எல்லாரும் விட்டு பிரிஞ்சிட்டாரு. உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா மக்களுக்கும் அவர் குரலால் சந்தோஷப்படுத்தினார். இன்றைக்கி நம்மளை எல்லாரும் விட்டு அவர் பிரிஞ்சிட்டார். அவர் ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனையும் முருகப்பெருமானையும் நான் வேண்டிக்கிறேன். நன்றி.
பாலன் குரல்னா எல்லாருக்குமே பிடிக்கும். அதனால தான் கொரோனாவுக்கு கூட அவருடைய குரல் பிடிச்சதுன்னு அது வந்து அவருடைய குரல் வளைய பிடிச்சது. அது கூட ரசிகர்கள் இத்தனை பேரும் பிரார்த்தனை பண்ணணும்னு விட்டுட்டு போயிடுச்சு. காலம் ஏன் அவரை கூட்டிட்டு போச்சுன்னு தெரியல. சாகா வரம் பெற அமுதத்தை உண்டவர்கள் தான் தேவர்கள். அதே போல சந்தோஷம் பெற அவருடைய அமுத குரலை உண்டவர்கள் தான் இந்த ரசிகர்கள்.
SPB சாருடைய மறைவு இன்னைக்கு எத்தனையோ இசை ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றம், பெரிய வலி கொடுத்துருக்கு. அண்ட் எத்தனாயிரம் பாடல்கள் பாடியிருக்காரு, நம்மளுடைய எத்தனையோ இரவுகளுக்கு ஒரு துணையாக இருந்திருக்காரு.
என்னுடைய இசை பயணத்தில் நான் சின்ன திரையில் ஒர்க் பண்ணும்போதும் சரி, அப்புறம் வெள்ளித்திரைக்கு வேலை செய்யும் போதும் சரி, ஒரு சில கொலாபரேஷன் அவர் கூட பண்ணக்கூடிய வாய்ப்பு எனக்கு அமைஞ்சது. அப்படி ஒரு பாடல் சொல்லணும்னா, ஜில்லா திரைப்படத்தில் பாட்டு ஒன்று கட்டு கட்டு தோதா அப்படின்னு ஆரம்பிக்கிற ஒரு பாடல். அதில் எஸ்பிபி சாரும் சங்கர் மாதவன் சாரும் இணைந்து பாடியிருப்பாங்க. ஸ்க்ரீனில் விஜய் சாரும் அண்ட் மோகன்லால் சாரும் நடித்திருக்க ஒரு பாடல் அது. அதுக்கு பிறகு ரஜினி சாருடைய நடிப்பில் வெளிவர இருக்கும் அண்ணாத்த திரைப்படத்தில் ஆரம்ப பாடல் எஸ்பிபி சார் என்னுடைய இசையில் பாடியிருக்காரு. ஸோ அவருடைய கடைசி பாடல் ரஜினி சாருக்காக அதை என்னுடைய இசையமைப்பில் அது நடந்திருக்குன்னு நினச்சி பார்க்கும்போது I feel so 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 blessed.
பாலில் தேன் கலந்தது அவருடைய குரல். பால் இருக்கும் வரை நிலைக்கும் அவரோட புகழ். மண்ணை விட்டு அவருடைய உடல் வேணா மறையலாம், ஆனால் மண் உலகம் இருக்கிற வரைக்கும் அவரோட குரல் ஒலிக்கும். அந்த குரல் ஒரு நீங்காத குரல், அது ஒரு காந்த குரல், ஒரு கனி குரல். வார்த்தைகளை வர்ணிக்க இந்த இழப்பு தாங்க முடியாத இழப்பு. கலை உலகத்தின் சார்பிலே அவருடைய குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் பாலு அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்தனை செய்கின்றேன்.
எல்லா துக்கத்துக்கும் ஒரு அளவு இருக்குது, இதுக்கு அளவு இல்லை.